உங்களுக்கு விதிமுறை எல்லாமே தெரியும். விதிமுறையை ஃபாலோ பண்ணி ஆடிக்கங்க. முட்டாத வடம்.
முந்தைய சுற்றில் வெற்றி வாகை சூடிய கிளாதரி மத யானை குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
Okay, your time start now.
இன்றைய தினம் சிறப்பான முறையிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பவ திருவாடனைக்கு அருகாமையில் இருக்கின்ற பவள கன்னி அருமை அண்ணன் எனது குருநாதர் என் போன்ற எத்தனையோ இளம் வர்ணனையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
விழாக்குழு சார்பிலே மதிப்புக்கு மரியாதைக்குரிய சிறப்பு தொகுப்பாளராக கூடிய விளங்கக்கூடிய சிறப்பு தொகுப்பாளராக விளங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் காளிதாசருக்கு சால்வை மரியாதை வழங்கப்படுகிறது.
என்னுடன் இணைந்த இளம் வர்ணனையாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலவளவு காமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக என்னுடன் இணைந்து வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பெருவண்ணல் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி அவர்கள் சார்பாக பதினெட்டாங்குடி சோழையன் துணையோடு தொழில் அதிபர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். வி எஸ் நகரம் கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.